சீர்காழியில் ஆசிரியை உள்ளிட்ட இரண்டு வீடுகளில் கடந்த ஆண்டு கொள்ளையடித்த நபர் கைது செய்யப்பட்ட தனிப்படை போலீசார் 24 சவரன் தங்க நகைகள் மீட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சட்டநாதபுரம் கம்பன் நகரைச் சேர்ந்தவர் ஆசிரியை லட்சுமி மற்றும் சோமசுந்தரம் ஆகிய இருவரின் வீடு கடந்த ஆண்டு உடைக்கப்பட்டு தங்க நகைகள் மற்றும் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இரண்டு திருட்டு வழக்கில் தொடர்புடையதாக ஏற்கனவே புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சதீஷ் மற்றும் மனோஜ் ஆகிய இருவரை கைது செய்து சுமார் 18 சவரன் நகைகளை மீட்டு சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த திருட்டு வழக்கில் தொடர்புடைய முதல் குற்றவாளியான புதுக்கோட்டை திருமலைராயன் சமுத்திரம் இசைநகர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பது தெரியவந்தது. அவரை சீர்காழி போலீசார் இன்ஸ்பெக்டர் புதிய பாலச்சந்தர் மற்றும் மணிகண்ட கணேஷ் தலைமையிலான தனிப்படை போலீசார் அவரிடமிருந்து 24 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்து ரமேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.